Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் பரபரப்பாக நம்ம வேலைக்கு போகும்போது டக்குன்னு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யணும். சைடிஷ் ஒன்றும் இல்லாமல் ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு சாப்பிட்டுட்டு போனோம்னா இந்த தோசையை நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே ஈஸியாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோ பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தாலும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் நிறையா இருக்குது, உள்ளே போய் பாருங்கள். இப்போ இதில் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கால் கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் ஜீனி. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கலந்து எடுத்துக்கிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம கால் டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி, ஒரு பத்து ஜீரகம், பத்து ஓமம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா நம்ம கரைச்சி எடுத்தாச்சுங்க தோசை மாவு பதத்துக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேங்க. தோசைக்கல்லும் சூடாகிடுச்சு. சரிங்களா, நல்லா சுறுசுறுங்குது. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இது சாதாரண தோசை மாதிரி ரொம்ப நம்ம நைஸாலாம் ஊற்ற முடியாதுங்க. கோதுமை தோசை ஓரளவுக்கு தான் நம்ம விரித்து விட முடியும். இது வேகட்டும். இப்போ இதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. தீ குறைச்சி வச்சு நம்ம வேக வைக்கணுங்க. இப்போ இந்த பக்கம் சைடில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்து இருக்கிற மாவே நம்ம ஊற்றி எடுத்துக்கிடுவோங்க.
இப்போ இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். சைடிஷ் ஒன்றுமே வேண்டாங்க. காலையில் டக்குன்னு ஒரு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறவங்க, எந்த வேலைக்குனாலும் சரிங்க, நம்ம காலையில் ஒரு சைடிஷ் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா சிம்பிளாகவும் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்னா நீங்கள் இந்த இதை ட்ரை பண்ணலாங்க. இது கூட பாலோ டீயோ நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். என்ன விருப்பமோ ஜூஸாக குடிச்சிட்டு இது ஒன்று சாப்பிட்டாலும் நமக்கு கோதுமை தோசை நல்லா கம்முன்னு இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.